எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினோராம் நாள். இன்னைக்கு கரி நாள், ரத சப்தமி, வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய நட்சத்திரம் பன்னிரெண்டு மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சிம்மராசிக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, சந்திரன். சந்திரன் பனிரெண்டு மணி முதல் மேஷத்திற்கு பிரயாணப்படுகிறது. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, சப்தமி, ரத சப்தமி அப்படின்னா மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது ரதம் ஏறும் ஆயர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது இறைவனுக்கு அடுத்தபடியாக தொண்டு செய்பவர்கள். ரத சப்தமி வெங்கடமுடையானோட ஆலயத்துல மிக சிறப்பா நடக்கும். ரத சப்தமிக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதுங்கிறது வாழ்வில் எண்ணற்ற ஏற்றங்களை கொண்டு தரும் என்ற ஒரு அமைப்பு. இந்த நாளை அதை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது வாழ்க்கை மேலோங்கும், மேன்மை நிலைக்கு கொண்டு வரும். சப்தமி ரத சப்தமிக்கு போயிட்டு வராங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, இது போல ஒரு குறிப்பிட்ட விழாக்களுக்கு அப்போ வந்து ஒரு கருட சேவை, கருடோற்சவம் போய் பார்க்கறதுங்கிறது அதிகபட்சமான ஒரு நெருக்கடியான நாட்களாக இருக்கும். இதுலேயும் கும்பல் இருக்கும், இருந்தாலும் ஒரு மனதிற்கு நிகழ்ச்சி நெகிழ்வான விஷயங்களை சந்திக்க முடியும். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ராசி பலனுக்கு போலாங்களா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சந்திரனின் மதியத்திற்கு பிறகு வரும் பயணம் ஒரு மனக்கலக்கத்தையும் மனசோர்வையும் உண்டாக்கும். ஆனால் மதியத்திற்கு முன்பு வரை ஓரளவுக்கு அனைத்து விதமான வேலைகளும் முடித்து விடுவீர்கள். மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் மனக்கலக்கம் வந்து நீங்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. பரிவு, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும். இந்த நாள்ல வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, உயர்வுகள் உண்டு. என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனா ரெண்டு விஷயம் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த வார்த்தையும் கொடுத்துடக்கூடாது, எந்த செய்கையும் செய்யக்கூடாது. வார்த்தையை கொடுத்துட்டோம்னா வாக்கு கொடுத்த மாதிரி தானே வார்த்தைங்கிறது. அதில் மட்டும் கவனமா இருங்கள். இந்த ரெண்டை தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கை மேலோங்கும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, ஆர்வம் மேலோங்கும், வெற்றிகள் கிடைக்கும். அத்தனை வகையான நற்பலன்கள் நடக்க காத்திருக்கின்ற ஒரு சிறப்பான நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். பயம் வந்து நீங்கும். எப்பொழுதும் மனபயம் வந்து நீங்குகின்ற அமைப்புகள் உண்டு. கவனம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை, களிப்பு, எத்தனை விதமான சந்தோஷங்கள் இருக்கோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, உதவிகள் கிடைக்கும், மேன்மை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, செலவுகள் உண்டு, வரவுகளும் உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு இதனால் வந்து சிறப்பான விஷயங்கள் உண்டு. ஒரு புதுவிதமான வழிபாட்டுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு தொலைதூரமாக சென்று ஒரு இறைவனை தரிசிக்கிற வாய்ப்பும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி என்பவர்களுக்கு இதனால் சிறப்பான நாள். அதாவது வண்டி வாகனம் வாங்க வேண்டும், ஒரு பதவி உயர்வு வேண்டும், ஒரு வேலையில நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்புகள்லாம் வரும்பொழுது நீங்க வெற்றியடையக்கூடிய நாள் இந்த நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து முயற்சி செய்யக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. ஏன்னா சந்திரனின் பயணம் மூன்றாம் இடத்தை தொடும்போது இன்னைக்கு ஏதாவது புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா அது வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் சனி சந்திரன் சேர்க்கையில நிறைய வந்து கொஞ்சம் டாமினேஷன் பவர், அது மதிய வரல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். மதியத்திற்கு பிறகு மீண்டும் உங்களோட லைஃப் வந்து மறுபடியும் ரொட்டீன் லைஃப்க்கு வந்துடும். அதான் ரெண்டாம் இடத்துல சந்திரன் வரும்போதே உங்களோட வாக்கு மேன்மை மேலோங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதிகபட்சமான தன்மைகளால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.